எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு கிறிஸ்தவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை கொஞ்சம் உற்று கவனித்து பார்த்தால், ஒரு கூட்ட ஆண்கள் மனைவி சொல்றதை காது கொடுத்தே கேட்க மாட்டான். மனைவியை ஒரு பொருட்டாவே நினைக்க மாட்டான். மனைவியை ஏதோ ஒரு அடிமை போல தான் வச்சிருப்பான். இன்னும் ஒரு கூட்ட ஜனங்கள் இருக்காங்க, மனைவி என்ன சொன்னாலும் அதைத்தான் தேவ வாக்கா நினைப்பான். மனைவி ஒரு கோடு போட்டா அந்த கோட்டை தாண்டவே மாட்டாங்க. வச்சா குடுமி அடிச்சா மொட்டைங்கிற மாதிரி நிறைய பேர் வாழ்ந்து கொண்டு இருக்கிறத இந்த பூமியில நான் பார்க்கிறேன். அதே நேரத்துல இன்னும் சிலர் இருக்கிறாங்க, கணவன் மனைவியா ஒருத்தர் இடத்துல ஒருத்தர் அன்பு கூர்ந்து, கணவன் சொல்றதுக்கு மனைவி கீழ்ப்படிந்தோம், மனைவி சொல்றதை கணவன் ஏற்றுக்கொண்டோம், நல்ல ஒரு கிறிஸ்துவுக்குள் சாட்சியா வாழ்கிற குடும்பங்களை பார்க்கிறேன். இதுதான் தேவன் விரும்புகிற ஒரு குடும்பம். நல்லா கவனிக்கணும். வேதம் சொல்லுகிறது, ஆதியாகமத்தின் புஸ்தகம் இருபத்தி ஓராம் அதிகாரம் பனிரெண்டாம் வசனத்தை பாருங்க. அப்பொழுது தேவன் ஆபிரகாமை நோக்கி, அந்த பிள்ளையையும் உன் அடிமை பெண்ணையும் குறித்து சொல்லப்பட்டது உனக்கு துக்கமாய் இருக்க வேண்டாம். ஈசாக்கினிடத்தில் உன் சந்ததி விளங்கும், ஆதலால் சாராள் உனக்கு சொல்லுவதை எல்லாவற்றையும் கேள். ஆபிரகாம் ஒரு தப்பு பண்றார். ஆபிரகாம் என்ன தப்பு பண்றாரு? தேவன் ஆபிரகாமை சந்திச்சு, நான் உன்னை ஆசீர்வதிப்பேன், உனக்கு ஒரு நல்ல குழந்தையை தருவேன், உன் கற்பப்பிறப்பா இருப்பவன் உனக்கு சுதந்திரவாளின்னு ஒரு வாக்குத்தத்தத்தையும் ஆசீர்வாதத்தையும் கொடுத்துட்டு போறார். அப்போ ஆபிரகாம் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் பொறுமையா காத்திருந்து அவர்களும் சாராளும் இணைந்து ஒரு குமாரனை பெற்றெடுக்கணும். அதுதான் தேவ சித்தம். ஆனா தேவன் வாக்கு பண்ணி ஒரு பத்து வருஷமா குழந்தை இல்லைன்னு உடனே ஆபிரகாம்கிட்ட சாராள் வந்து சொல்றா, என் கற்பத்தை கர்த்தர் அடைச்சிருக்காரு, அதனால என் அடிமை பண்ண தாரே அவ கூட சேரும், அவளால நம்ம வீடு கட்டப்படட்டும். ஆண்டவர் உன் குடும்பத்தை வச்சு உன் வீட்டை கட்டுவேங்காரு. சாராள் என்ன சொல்றான்னா, அடிமை பண்ணின்னு வச்சு ஆண்டவர் நம்ம வீட்டை கட்டட்டுங்க. இப்ப தேவன் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் மறந்துட்டு, இல்லைன்னா தேவன் சொன்ன வார்த்தையை ஆபிரகாம் புரிந்து கொள்ளாம, இல்லைன்னா ஆபிரகாம் தேவன் சொன்ன வார்த்தைக்கு கீழ்ப்படியாம மனைவியினுடைய வார்த்தைக்கு செவி கொடுக்கார். அதனாலதான் இஸ்மவேல் வளர்ந்து பெரியவனா வரும்பொழுது தேவன் கொடுத்த ஈசாக்க பரியாசம் பண்றான். இப்ப சாராளுக்கு வருத்தமா இருக்கு. உடனே அவ சொல்றா, இஸ்மவேல் நம்ம பிள்ளை கிடையாது, அவனை தூரத்தள்ளுங்க. இஸ்மவேல் நம்ம பிள்ளை கிடையாதுன்னு சாராள் சொல்லும் போது ஆபிரகாமுக்கு வருத்தமா இருக்கு. ஏன்னா இஸ்மவேல் வந்து சாராளுக்கு பிள்ளை கிடையாது, ஆனா ஆபிரகாமுக்கு பிள்ளை, அப்படிதானே? இப்போ சாராளுக்கு அது வெறுப்பா இருக்கு, ஆபிரகாமுக்கு துக்கமா இருக்கு. ஏன் அப்படின்னா ஆபிரகாமுடைய குழந்தை தான் இஸ்மவேல்.
இப்போ ஆபிரகாம் துக்கப்படும் போது ஆண்டவர் சொல்றாரு, நான் முதல்ல சொன்ன என் வார்த்தைக்கு நீ கீழ்ப்படியில, உன் மனைவி வார்த்தைக்கு அன்னைக்கு செவி கொடுத்தால, அதனால இப்பவும் உன் மனைவி சொல்ற வார்த்தைக்கு கீழ்ப்படி, அப்பந்தான் அது கரெக்டாக வரும். எப்படி கரெக்டாக வரும்? நான் சொன்ன வார்த்தை ஒன்னில் நிலையேறும். அப்ப தேவன் சொன்ன வார்த்தை நம்மில் நிறைவேறுவதற்கு சில நேரம் நாம ஒரு மதியனத்தை செய்திருந்தோம்னா அந்த மதியனத்தை விட்டு வெளியே வரணும். சாராளுக்கு ஆபிரகாம் முதல்ல செவி கொடுக்காம இருந்திருந்தாருன்னா ரெண்டாவது செவி கொடுக்காம இருந்திருக்கலாம். ஆனா முதல்ல செவி கொடுத்ததுனால ரெண்டாவது செவி கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறார். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, நல்லா கவனிங்க. இன்னைக்கு ஆவிக்குரிய வாழ்க்கையில குடும்பம் என்பது தேவன் கொடுத்த ஒரு குட்டி பரலோகம். குடும்பத்துல அவ்வளவு சந்தோஷமா இருக்கலாம். கணவன், மனைவி, பிள்ளைகள், அப்பா, அம்மா, அவ்வளவு ஹாப்பியா இருக்கலாம். ஆனா இன்னைக்கு இருக்க முடியுதானே? இல்லை. ஏன்? குடும்பத்துக்குள்ள ஏதாவது ஒரு சாத்தான் இருக்கும். அது அம்மாவா இருக்கலாம், அப்பாவா இருக்கலாம், மனைவியா இருக்கலாம். அந்த சாத்தானுடைய வார்த்தைக்கு சில நேரம் நீங்க செவி கொடுத்து ஒரு தப்பு செஞ்சிட்டீங்கன்னா மறுபடியும் செவி கொடுக்க வேண்டிய கட்டாயம் வரும். அதனால தயவு செய்து சொல்றேன், குடும்பத்துல இருக்கிற தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கு பயந்து ஞானமா வாழ பிரயாசப்படுங்க. ஆமா, நான் நிறைய குடும்பத்துல பாக்குறேன், மனைவிகள் ரட்சிக்கப்பட்டிருப்பாங்க, அன்புள்ளவங்களா இருப்பாங்க, கர்த்தரை தேடுறவங்களா இருப்பாங்க. கணவன் காசுக்காக மாட்டான். இப்படிப்பட்ட கணவர்கள் அந்த மனைவிக்கு செவி கொடுக்கும் பொழுது அந்த குடும்பம் சந்தோஷமா இருக்கும். பிரியமான தேவனுடைய பிள்ளைகளே, உலக மனுஷன் சொல்றான், ஆக்குவதும் பெண் தான், அழிப்பதும் பெண்ணு தான், ஆவதும் பெண்ணால தான், அழிவதும் பெண்ணால் தான் சொல்றான். அப்ப ரொம்ப கவனமா நீங்க வாழணும். தேவன் உங்களுக்கு நல்ல அன்புள்ள மனைவியை தந்திருந்தா அந்த மனைவியின் வார்த்தைக்கு செவி கொடுக்கிற தப்பே கிடையாது. தேவன் உங்களுக்கு தந்திருக்கிற மனைவி அன்பற்றவளா, தேவனை அறியாதவளா இருந்தா அவளுக்கு செவி கொடுக்கணும்னு கட்டாயமே கிடையாது. நிதானமா ஞானமா நடக்க பழகுங்க, உங்க வாழ்க்கை ஆசீர்வதிக்கப்படும். சில நல்ல தேவ பிள்ளைகளை பார்க்கிறேன், மனைவி சண்டை போடுவா, கேவலப்படுத்துவாங்கிறதுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க, தங்களுடைய ஸ்தானத்தை விட்டு கொடுத்து மனைவி கீழ்ப்படிவாங்க. அதுவும் ஆபத்து, அதுவும் ஆபத்து. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்கள் குடும்பத்துக்கு தலைவரா இருக்க விரும்புறார். அதனால கர்த்தர் சொல்ற வார்த்தைக்கு எல்லாரும் செவி கொடுங்க, நீங்க ஆசீர்வதிக்கப்படுவீங்க. நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, பரிசுத்தமான இந்த காலை வேளையில உமது பிள்ளைகளுக்கு நீ தருகிற சத்தியத்துக்காய் ஸ்தோத்திரம். இந்த சத்தியத்தின்படி உம்முடைய பிள்ளைகளை நடத்தி இந்த பூமியில் அவர்களை சிறந்திருக்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் அன்பின் நாமத்தில் ஜெபித்து ஆசீர்வதிக்கிறேன். ஜெபம் கேளும் எங்கள் ஜீவனுள்ள பரம தகப்பனே, ஆமென்.